Peacemakers of Christo.
உன் துக்க நாட்களில், கடன் வேளையில், நோயாளியாக இருக்கும் பொழுது உன்னை அனைவரும் கைவிட்டு விட்டார்களா? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்துல, அதன் பின்பு இயேசு அவர்களிடம், இன்றிரவு நீங்கள் அனைவரும் என்னை விட்டு ஓடி போவீர்கள். அதற்கு பேதுரு அவரிடம், எல்லாரும் உம்மை விட்டு ஓடி போய்விட்டாலும் நான் ஒருபோதும் ஓடி போக மாட்டேன் என்றார். இயேசு அவரிடம், இன்றிரவில் சேவல் கூவும் முன் மும்முறை நீ என்னை மறுதலிப்பாய் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் சுவாமி, புகழுகிறோம் ஆண்டவரே. என் தெய்வ ராஜாவே, அப்பா, நீ சோதனை வேளையில் இருந்தீர் ஆண்டவரே. ஐயோ, இன்றிரவே நான் கைதாக போகிறேன். இன்றிரவே என்னை அவர்கள் கைது செய்து கொண்டு போய் அரசர்களிடம் ஒப்படைப்பார்கள். இன்று இரவே எனக்கு தீர்ப்பு வரப்போகிறது. நாளை எனக்கு மரண நாள், நாளை நான் அடி வாங்கும் நாள், நாளை நான் அவமானப்படுத்தப்படுவேன், நாளை என்னை எல்லாரும் ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு என் மீது காரி துப்ப போகிறார்கள் என்று அறிந்திருந்த தெய்வமே, நன்றி அப்பா. உன் ஞானம் பெரியது சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, இந்நாளிலும் ஆண்டவரே, இன்னைக்கு என் வாழ்க்கையை பார்த்து நினைச்சா நாளைக்கு எப்படி என் வாழ்க்கை இருக்க போதோ தெரியலையே ஆண்டவரே. அப்பா தெய்வமே, என் வாழ்க்கை மிகவும் சோதனைக்குரிய வாழ்க்கையாக மாறி போய்விட்டது ஐயா. தேவனே, என்னோடு யாரெல்லாம் இருப்பேன் என்று சொன்னார்களோ நாளை என்னை கைவிட போக போகிறார்கள் என்று இன்று நான் கவலையோடு இருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, என் ராஜாதி ராஜாவே, நாளைய தினம் எனக்கு அவமான நாள் ஆண்டவரே. நாளைய தினம் எனக்கு துக்க நாள் ஐயா. நாளைக்கு என் கணவன் என்னோடு இருப்பானோ, என் மனைவி என்னோடு இருப்பாளோ, என் மகன் என் மகள் என்னோடு இருப்பார்களோ தெரியாத நாள் ஆண்டவரே. ஏசப்பா, நாளை என் கடன் என்ன ஆகுமோ, என்னை கொல்லுமா ஐயோ, நாளை என் நோய் என்னை கொல்லுமா, நாளை என் எதிரி என்னை கொல்லுவானா, நாளை என்னுடைய கஷ்டம் என்னை கொல்லுமா தெரியலையே ஆண்டவரே. ஏசப்பா, தேவனாகிய கர்த்தாவே, எனக்கு கஷ்டம் வருது, என்னை யாரும் ஆதரிக்க மாட்டார்கள் என்று நினைத்தேன் ஆண்டவரே. எனக்கு தெரியும் சுவாமி, என் கடனுக்கு என் கஷ்டத்திற்கு என் அண்ணன் உதவ மாட்டான் என்று. இருந்த போதிலும் ஒரு வார்த்தை கேட்டேன், யாராவது உதவி செய்வீங்களா அண்ணா, உதவி செய்வியா அண்ணா, என்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு ஆண்டவரே. என் தம்பிட்ட கேட்ட ஆண்டவரே, என் கடனுக்கு உதவி செய்வியா என்று, அவனும் இல்லன்ட்டான்ப்பா. அப்பா என் அக்கா தங்கைகள்கிட்ட கேட்டேன் ஆண்டவரே, அவர்களும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள் ஐயா. அப்பா இந்த கடன் வந்ததே என் துமுறுனாலதான்ப்பா, என்னுடைய பலகீனத்தினாலதான் இந்த கடன் வந்தது சுவாமி. என்னுடைய தற்பெருமையின் நிமித்தமே அப்பா, என்னுடைய பேராசையின் நிமித்தமே இந்த கடன் என்னை ஆண்டவரே இன்று தொடர்ந்து தொத்தி கொண்டு வருகிறது சுவாமி. ஏசப்பா என் தெய்வ ராஜாவே, ராஜாதி ராஜாவே, அன்று பேதுரு சொன்னார், நான் உன்னோடு இருப்பேன் என்று. அவன் வாக்குறுதி கொடுத்தான் ஆண்டவரே, எல்லாரும் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று. அதே போலதான் ஆண்டவரே என் கணவன் சொன்னா ஐயா, ஆண்டவரே நானு எப்போது உன்னை நான் கைவிடவே மாட்டேன்னு சொன்ன ஆண்டவரே, என் கணவன் என்னை கைவிட்டு விட்டான் சுவாமி. ஆண்டவரே என் காதலன் சொன்னான் ஆண்டவரே, என் காதலி சொன்னால் ஐயா என்னை கைவிடவே மாட்டேன், நான் உன்னோடே இருப்பேன் என்று சொன்னால் ஆண்டவரே, என்னை ஏமாத்திட்டு போயிட்டான்ப்பா, என்னை கர்ப்பவதி ஆக்கிட்டு போயிட்டான் ஆண்டவரே, என்னை அனுபவிச்சுட்டு போயிட்டான்ப்பா ஆண்டவரே. என் காதலி அப்பா அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டுட்டு ஓடி போயிட்டான் ஆண்டவரே. அப்பா பொய்யான காதலை காண்பித்திருக்கிறார்களே ஐயா. தெய்வமே, பேதுருவை போல எத்தனையோ அண்ணன்கள் ஏமாற்றியார்கள் ஆண்டவரே, பேதுருவை போல எத்தனையோ தம்பிகள் ஏமாற்றி உள்ளார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே பேதுருவை போல எத்தனையோ நண்பர்கள் ஏமாற்றினார்கள். நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்னவர்கள் இன்று என்னோடு இல்லை ஆண்டவரே. எப்ப எனக்கு நோய் வந்ததோ, எப்ப நான் படுத்த படுக்கை ஆனேனோ, எப்ப நான் அவமானப்பட்டேனோ, எப்பொழுது கடன் பிரச்சனை பெருசா ஆனதோ, எப்போது கோர்ட்டு கேஸ் வந்ததோ ஆண்டவரே என்னோடு இருக்க வேண்டியவர்கள் என்னோடு இல்லை சுவாமி. அனாதையா நிக்கிற ஆண்டவரே, எல்லாரும் என்னைக்கு இன்னைக்கு அப்பா என்னை காரி துப்புகிறார்கள், என்னை அவமானப்படுத்துகிறார்கள். என் மனைவியை பற்றி, என் கணவனை பற்றி, என் பிள்ளைகளை பற்றி தவறு தவறாக பேசுகிறார்கள் ஐயா. என்னால வாழவே முடியலையாப்பா. நான் யார நம்பணும் ஆண்டவரே தெரியலையாப்பா. இருபது வருஷமா முப்பது வருஷமா ஆண்டவரே என்னோடு இருந்தவர்களே எனக்கு உதவவில்லை என்றால் யாரப்பா எனக்கு உதவுவார் சுவாமி? தெய்வமே, ராஜாதி ராஜாவே, அன்று நீ தன்னந்தனியாக போராடினீர் ஐயா. வாழ்க்கை போராட்டத்தை, மரண போராட்டத்தை தன்னந்தனியாக போராடினீர். அதே போல நானும் இன்று தன்னந்தனியாக போராடுகிறேன் சுவாமி. ஏசப்பா எனக்கு உதவுவார் யாரும் இல்லை அப்பா.
எனக்கு புத்தி சொல்வார் யாரும் இல்லை, சாப்பிட்டியான்னு கேட்க யாரும் இல்லை ஆண்டவரே, எனக்கு மருந்து வாங்கி கொடுக்க யாரும் இல்லை ஆண்டவரே. நான் ரத்த வியர்வை சிந்துகிறேன் கடவுளே, நீ என்னை எடுத்துக்க மாட்டியான்னு என்னுடைய அனுதின ஜபங்கள் இருக்கிறது. இந்த உலக போராட்டத்தை என்னால போராட முடியவில்லையே தகப்பனே, என் மீது மனமிறங்கும் ஐயா. ஆண்டவரே, என் பிள்ளைங்களை நினைச்சா எனக்கு வாழவே பிடிக்கலப்பா. அடங்காத பிள்ளைங்களா, ஊதாரி பிள்ளைங்களா, காம பிள்ளைங்களா, மோக பிள்ளைங்களா ஆண்டவரே, கெட்ட பழக்கம் உடைய பிள்ளைங்களா மாறி போய் கிடக்கிறார்களே. என் பிள்ளைங்களை நினைச்சா ஏன்டா பிள்ளைய பெத்தோம், இதற்கு பெக்காமையே இருந்திருக்கலாமேன்னு தோணுதே ஆண்டவரே. ஏசப்பா, என் குடும்பத்தை காப்பாத்துங்க ஐயா. யாரெல்லாம் என்னோடு இருக்கணுமோ அவர்களை என்னோடு இருக்க வையுங்க சுவாமி. எல்லா துதிகன மகிமை உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்திருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக நூறு ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, மூன்று திருப்பலியோ, ஐந்து திருப்பலியோ, ஏழு திருப்பலியோ, ஒன்பது திருப்பலியோ, பன்னிரண்டு திருப்பலியோ, முப்பத்தி மூன்று திருப்பலியோ, எழுபத்தி ஏழு திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட ஒரே ஆத்மாவோட ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு ரெண்டு மூணு வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் நான்கு வருடங்களாக மரண படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.